வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சிகரம் சாரிட்டபிள் டிரஸ்ட் அண்ட் சாய் இன்டர்நேஷனல் ஃப்ரீ ஸ்கூல் மற்றும் அகாடமி சார்பாக இலவச மாபெரும் மருத்துவ முகாம் சென்னை கொருக்குப்பேட்டையில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் நரம்பியல் பொது மருத்துவம், காது, தொண்டை, மூக்கு, இஎன்டி, பல் மருத்துவம் போன்ற நோய்களுக்கு doctor R M. Boopathi, doctor Hariharan, doctor Shailaja Venugopal, doctor Dhanalakshmi கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்தனர். மேலும் இந்த விலையில்லா மருத்துவ முகாமில் குழந்தைகள், நடுத்தர வயதினர், பெண்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடு சிகரம் சாரிட்டபிள் டிரஸ்ட் அண்ட் சாய் இன்டர்நேஷனல் ஃப்ரீ ஸ்கூல் மற்றும் அகாடமி குழுவினர்.
வணக்கம், என் பேர் ஹேமலதா ஸ்ரீ. நான் வந்து சிகரம் சாரிடபிள் டிரஸ்ட் அண்ட் சாய் இன்டர்நேஷ்னல் ஃப்ரீ ஸ்கூல் and academy வந்து ஃபவுண்டராக இருக்கேன். இந்த 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு நான் வந்து ஒரு ஃப்ரீயாக மெடிக்கல் கேம்ப் ஒன்று வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா neuro specialist and ENT doctor and dental doctor and பார்த்திங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட், இந்த நாலு டாக்டருமே வந்துட்டு பங்கேற்று வருங்கிற பொதுமக்கள் வந்து இங்கே கலந்துக்கிட்டாங்க. அது 70 பேர் இது வரைக்கும் வந்துட்டு கலந்துக்கிட்டு அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டும் ப்ளஸ் வந்து மெடிசன்ஸும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் எங்கள் சிகரம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக.
இஎன்டி டாக்டர்ஸ் கூப்பிட்ருக்கு, இஎன்டி டாக்டர்ஸ் இருக்காங்க. கண் பார்வைக்காக வந்துட்டு அவங்களுக்கு நீங்கள் கண்ணாடி ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா, இல்லை செக்கப் மட்டும்?
இல்லை, இங்கே செக்கப் தான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். செக்கப் ப்ரொவைட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மெடிசன்ஸ்க்கு வந்துட்டு 10% டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் எங்களால் முடிஞ்ச ஜென்ரல் மெடிசன்ஸ்லாம் வந்துட்டு நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
இந்த குறுக்கு பகுதியிலேருந்து இன்னைக்கு எத்தனை பேர் பேஷண்ட்ஸ் வந்தாங்க?
இன்றைக்கி எக்ஸாக்டாக வந்துட்டு 69 பேர் வந்திருக்காங்க.
ஜென்ரலாக குழந்தைகள் எத்தனை பேர் வந்தாங்க?
குழந்தைங்க வந்து ஜென்ரல் டென்டிஸ்ட் கிட்ட தான் வந்திருக்காங்க. மற்றபடி இந்த BP patient, sugar patients and psychiatrist பார்க்குறவங்க, இஎன்டி டாக்டருமே வந்து சைக்காட்ரிஸ்ட்டும் கூட. ஸோ அதனால் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்க அண்டு நியூரோ டாக்டர்ஸை வந்து பார்த்துருக்காங்க. நியூரோ பெயின் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இங்கே வந்து பார்த்துருக்காங்க இன்றைக்கி.
சிகரம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக வேற என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதாவது நலத்திட்ட உதவிகள் சம்திங் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் சிகரம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஆரம்பித்ததே வந்து எல்லா மக்களுக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுன்றதுக்காக தான். நாங்கள் வந்து எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட் ஆரம்பிக்க சொல்லி தான் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. இல்லை, எனக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுன்றதுக்காக தான் வந்து சேரிட்டபுளாக ஓப்பன் பண்ணி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எங்களால் முடிஞ்ச எல்லாருக்குமே வந்து ஹெல்ப்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னென்ன மாதிரி ஹெல்ப்?
இப்போது வீக்லி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து சாப்பாடு ப்ரொவைட் பண்ணுறது, ப்ளஸ் வந்துட்டு சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு எஜுகேஷன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது, சிங்கிள் உமன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது, அண்ட் வந்து இந்த மாதிரி சிங்கிள் பேரண்ட்ஸு அந்த மாதிரி நிறைய, அப்புறம் ஓல்டேஜ் ஹோம்ஸ் இருக்கிறவங்க.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உளவியல் மனவியல் நிபுணர் மருத்துவர் ஹரிஹரன் அவர்களே, விழா அமைப்பாளர் ஹேமா அவர்களே, அம்மு அவர்களே மற்றும் இந்த நிறுவனத்தின் பணிபுரியும் ஊழியர்களே, பொதுமக்களே மற்றும் ஊர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கம். என்னை இங்கு அழைத்ததற்கு இந்த 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்த இலவச மருத்துவ முகாம் எதற்காக நடத்தப்படுகிறது என்றால், எல்லோரும் நம்முடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் எந்த அளவுக்கு காக்க வேண்டும் என்பதிலும் அவர்களுக்கு அதாவது அறிவுறுத்தும் பொருட்டு இந்த முகாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கு வந்த சுமார் ஒரு 200 நோயாளர்கள் இந்த முகாமில் பங்கேற்று பயனடைந்துள்ளார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் இங்கு வந்த ஒவ்வொருவருக்கும் அதாவது சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும், அதனிடையே நம் உடல் வளத்தையும் மன வளத்தையும் எப்படி பாதுகாப்பாக வைத்து கொண்டு எப்படி தம்முடைய வாழ்நாளில் மற்றவர்களுக்கு அந்த புரிதலை அவர்களுக்கு சொல்லி நாம் நலமாக வாழ வேண்டும் என்பதை இந்த மருத்துவ முகாமில் எடுத்துரைக்கப்பட்டது. அதையும் அவர்கள் சிரமேற்கொண்டு கேட்டு பயனடைந்துள்ளார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் சிரத்தையாக நாம் ஈடுபட வேண்டும். மருத்துவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கூர்மையாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குறைகள் இருக்கும், வியாதிகள் இருக்கும். ஆகவே இந்த வியாதிகளால் எந்த அளவுக்கு மூளையும் மனதும் பாதிக்கப்படுகிறது. நல்ல மூளை இருப்பவர்களுக்கு நல்ல சிந்தனை இருக்கும். நல்ல சிந்தனை இருப்பவர்கள் நன்றாக செயலாற்றுவார்கள். நம்முடைய நாடு ஒரு நல்ல மன வளமும் உடல் வளமும் பெற்ற, அதாவது சக்தி வாய்ந்த மக்களை கொண்டிருக்கும் நாடு. ஆகவே நாம் முன்னோர் சொல்லிய அனைத்தையும் நாம் சீராக அதாவது மேற்கொள்ள வேண்டும். நித்தமும் உறங்க வேண்டும். உறக்கம் இன்றியமையாதது. உறக்கத்தினாலே பலவித பயோகெமிக்கல் ஹேப்பனிங்ஸ், அதாவது நம்முடைய உடம்பு வலுவூட்டப்படுகிறது. மிகுந்த செல்கள், that is வயதான செல்கள் முற்றிலும் நீக்கப்பட்டு நல்ல செல்கள் மூளையிலும் உள்ள இருதயத்திலும் நுரையீரலிலும் மசில்ஸிலும் எலும்புகளிலும் புது புது திசுக்கள் உண்டாகி நம்முடைய உடல் உரமேற்றப்படுகிறது. அவ்வாறு தூங்கவில்லை என்றால் இது அதற்கு ஆப்போசிட்டான எதிர்மறையான விளைவுகளை நம் உடலில் ஏற்படுத்துகிறது. அவருக்கு இதயம் பாதிப்பு ஏற்படும், பிளட் ப்ரெஷர் அதாவது இரத்த அழுத்தம் அதிகமாகும், சர்க்கரை அளவு அதிகமாகும். ஆகவே ஒவ்வொருவரும் நன்றாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும், நன்றாக உறங்க வேண்டும். அதிகமாக காலையில் அதிகமாக சாப்பிட வேண்டும், மதியம் ஓரளவுக்கு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவில் ரொம்பவும் மெல்லியதான துரிதமாக ஜீரணம் ஆகக்கூடிய உணவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல நினைவுகளை நினைக்க வேண்டும். பிறர் நன்றாக வாழ்வது எப்படி என்று அவர் நினைக்க வேண்டும். நல்ல நினைவுகள் என்றால் நினைவுகள் இருந்தால்தான் நல்ல நீர் சுரக்கும் மூளையில். அது என்று ஆப்போசிட் நீர் சுரக்கும், பிபி ஏறும், மார் படபடப்பு கொடுக்கும், அதனால் நம்ம நல்ல நினைவுடன் வாழ வேண்டும். தேக ஆரோக்கியம் எப்படி இன்றியமையாது என்பது நான் உங்கள் எல்லோருக்கும் சொல்லி புரிய வேண்டியதில்லை. நல்ல எக்ஸசைஸ் பண்ணணும். அதுக்காக போயிட்டு 75 கிலோ 80 கிலோ தூக்கக்கூடாது. தினந்தோறும் ஒரு கிலோமீட்டர்லேருந்து 4 கிலோமீட்டர் வரை அமைதியாக நடந்தாலே போதும். நடக்கும்போது செல்போன் பார்க்காதீர்கள். செல்போன் பார்ப்பது என்பது அது ரொம்பவும் ஒரு கொடிய வியாதியாகும். இரவில் எல்லோரும் செல்போன் பார்க்கிறார்கள். நான் ஒரு இரவில் சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்திருக்கும் பொழுது இந்த சிட்டியை நான் பார்க்கும்பொழுது இந்த சிட்டி தூங்கவே இல்லாமல், மிகவும் தூக்கம் இல்லாமல் எல்லோரும் அப்பொழுதுதான் ஆக்டிவாக செல்போன், ரேடியோ, டான்ஸு எல்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால் இரவு தூக்கம் மிகவும் இன்றியமையாதது. இரவில் தூங்கினால்தான் உடல் நன்றாக இருக்கும். தூக்கம் அதாவது செல்போன் பார்க்காதீர்கள். குழந்தைகளுக்கு செல்போன் இப்பொழுது குழந்தை பிறக்கும் பொழுதே செல்போன் கொடுக்கிறார்கள். அதுவும் ரொம்ப தீமையானது. ஏனென்றால் அதில் உள்ள காந்த அலைகள் மூளையை தாக்கி அந்த குழந்தைகளுக்கே வலிப்பு நோய் வருகிறது. படிக்க அதுங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது கிடையாது. பகலில் தூங்கும், இரவில் விழிக்கும். பள்ளிக்கூடங்களுக்கு அது போகாது, பெற்றோர் பேச்சை கேட்காது. அதில் வரும் எண்ணங்களும் அதில் வரும் காட்சிகளும் வளரும் குழந்தையின் மூளையை பெரிதாக பாதிப்பு ஏற்படுத்துகிறது. அதை நாங்கள் தினந்தோறும் டாக்டர்களாகிய நாங்கள் அதை அனுபவபூர்வமாக நாங்கள் உணர்ந்து மனம் வருந்தி தான் இந்த ஒரு அதாவது அறிவுரையை நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். மற்றும் சுற்றுப்புறத்தை சுற்றுச்சூழலை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். நல்ல உணவு, அதாவது பெரிய லெவலுக்கு நீங்கள் வந்து சாப்பிட வேண்டியதில்லை. சாதாரண காய்கறிகளையே உண்டு வாழலாம். 100 வருடம் காய்கறிகளை உண்டு வாழலாம். ஒரு வாரத்திற்கு ஒரு நாள் பட்டினியாகிறீர்கள். அப்போதுதான் வந்து நம்முடைய உடம்பில் உள்ள கழிவுகள் அகற்றப்படுகின்றன. சினிமா பார்க்க வேண்டாம், கூட்டங்களில் செல்ல வேண்டாம். எல்லோரும் சொல்றாள், எல்லாரையும் பார்க்குறேன், இப்போ என்னவோ தெரியல, அந்த பீச்சுக்குன்னா போய் அப்படியே புற்றீசல் மாதிரி போய் அங்கே விழுறாங்க. ஒரு மாலுக்கு போகிறாங்க, ஒரு கடைக்கு போகிறாங்கன்னா அங்கேயும் புற்றீசல் மாதிரி போகிறாங்க. அவங்கக்கிட்ட என்னவோ உடையே இல்லாத மாதிரி அன்னைக்கு தான் போய் உடையை விதவிதமான உடைகள் வாங்குகிறாள். அது என்னத்துக்குன்னே எனக்கு தெரியல. செலவிடுங்கள். எதற்காக செலவிடுங்கள்? உணவுக்காக செலவிடுங்கள், உறக்கத்திற்காக செலவிடுங்கள், உங்கள் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைப்பதற்கு செலவிடுங்கள். டிவிக்கு செலவிடாதீர்கள், செல்போனுக்கு செலவிடாதீர்கள்.
என்ன அப்புறம் எல்லாரும் குடிக்கிறாங்க. சாயங்காலத்தில் வந்து எனக்கே சில நேரங்களில் ஆசையாக இருக்கும், குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா அப்படின்னு. என்ன ஏன்னா உலகத்தோடு ஒட்ட வாழ் அப்படின்றான். இங்கே பார்த்தா 100க்கு 90 பேர் குடிக்கிறானுங்க. ஓ, நாம தான் அப்நார்மலான்னு கூட நினைக்க சில நேரத்தில் எனக்கு தெரியுது, எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. என்ன நாமளும் குடிக்க ஆரம்பிச்சிடலாமா? பெண்கள் குடிக்கிறார்கள், பெண்கள் சிகரெட் புகைக்கிறார்கள். எவ்வளோ காலம் மாறிவிட்டது. இதெல்லாம் எங்கே போய் விட போகுதுன்னு தெரியல எனக்கு. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த ஆளுக்கு வயசாகி போச்சு, இப்படி தான் பேசுவார், இவருக்கு அதை பற்றி என்ன தெரியும் அப்படின்றார்கள். அது கூட ஒரு வேளை அது கூட கரெக்டாக கூட இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இவர்கள் 100க்கு 95 பேர் இதெல்லாம் செய்கிறாங்க. 5 என்ன அர்த்தம்? அவங்க தான் அப்நார்மல். 95 பேர் என்ன செய்கிறானோ அதான் நார்மல் அப்படி என்று நான் கூற விரும்பவில்லை. இதெல்லாம் தப்பு. நாம் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும், நம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். என்னுடைய பெரும் இந்த தொலைபேசி இந்த இந்த ஐ மீன் தொலைக்காட்சி வழியாக நான் எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்றால் என்ன அர்த்தம்? அவங்க தான் அப்நார்மல். 95 பேர் என்ன செய்கிறானோ அதான் நார்மல் அப்படி என்று நான் கூற விரும்பவில்லை. இதெல்லாம் தப்பு. நாம் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும், நம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். என்னுடைய பெரும் இந்த தொலைபேசி இந்த இந்த ஐ மீன் தொலைக்காட்சி வழியாக நான் எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்றால், குழந்தைகள் நாட்டில் வளருவதால் நம் நாட்டில் செல்வம், நாட்டின் பொருளாதாரம் உயரும், நம் நாட்டின் கட்டமைப்பு உயரும், நம் நாட்டின் கலாச்சாரம் உயரும். எல்லோரும் எல்லோருடைய கலாச்சாரத்தை கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய கலாச்சாரம் அழிந்து கொண்டே வருகிறது, அதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். நமக்கென்ன போச்சு என்று இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லோரும் நினைக்க என்று நான் நினைக்கவில்லை. எது சரி என்று படுகிறதோ அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் பயன்பட வேண்டும். நம் நாடு உயர வேண்டும். வாழ்க குடியரசு தினம் விழா வளர்க. என்னுடைய பெயர் டாக்டர் RM Boopathi, நரம்பியல் மருத்துவர். இந்த பகுதியில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மக்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. ஆகவே மக்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், அமைதியுடன் வாழ வேண்டும்.